Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
யூஜிசி அந்த திருத்த குழுவுல வந்துட்டு துணைவேந்தர்களை நியமிக்கிறதுக்காக வேண்டி திருத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த திருத்தம் குறித்து நம்மளுடைய முதல்வர் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நாங்க சட்ட போராட்டத்தையும் முன்னெடுப்போம், மக்கள் மன்றத்திலையும் வந்துட்டு இது இந்த இதை வாபஸ் பெற வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் வாதிடுவோம்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த யூஜிசி திருத்தத்தினால என்ன அப்படி வந்து பாதிப்பு, மக்களுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது, அது குறித்து கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
மக்களுக்கு பாதிப்பு என்பது, கல்வி பாதிப்பு என்றாலே ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தின் எதிர்காலமே இருட்டாக்கும்.
ம்.
கல்வித்துறையில வந்து ஒருவர் வந்து எப்படி ரகசியமாக இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் உள்ள நுழைவதற்கான வேலைதான் இது என்பதனால்தான் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக இது கூட்டாட்சியின் மீது நடக்கின்ற நேரடி தாக்குதல், இந்த தாக்குதலின் மூலமாக மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படும். மாநில அரசினுடைய அதிகாரங்களை கல்வித்துறையிலிருந்து எடுக்கிற, கல்வித்துறை என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிடம்தான் இருக்கணும். அது ஆளுநர்கள் வசமெல்லாம் போய் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தவறு. அதனால் பாதிக்கப்படும். நாங்கள் சட்டப்படியான போராட்டம் செய்வோம், நேரடி போராட்டம் நடக்கும். நம்முடைய முதல்வர் சொல்கிறார், இந்தியா முழுவதும் எதிர்ப்பு, இந்தியா முழுவதும் அறிவாளர்கள், நாடு நல்லா இருக்கணும், கல்வி நல்லா இருக்கணும் நினைக்கிற எல்லாருமே எதிர்த்து கடுமையாக பேசுறாங்க. இப்ப அந்த யூஜிசினா என்ன தெரியுங்களா? பல்கலைக்கழக மானிய குழு. இந்த துணைவேந்தர் நியமனம் என்பது பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஒருவர், மாநில அரசின் மூலமாக ஒருவர், ஆளுநர் குழுவின் மூலமாக ஒருவர்.
ம்.
ஆக ஆளுநர் மூலமா மூணு பேர் வருவாங்க, தேடுதல் குழுன்னு பேர். அந்த தேடுதல் குழு மூணு பேரை செலக்ட் பண்ணும். அந்த மூணு பேர்ல ஒருத்தரை தான் ஆளுநர் டிக் பண்ணணும். அவர் தான் துணைவேந்தராக வருவார் என்பது சரியாக முறையாக இத்தனை ஆண்டு காலம் இருக்கு. இப்ப என்ன அதுல வலிக்குது பிஜேபிக்கு? இப்ப என்னத்துக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர சிங் என்ன பண்றாரு? இப்ப என்ன கருத்து சொல்லிக்கிறார் தர்மேந்திர பிரதான்? அவரு தர்மேந்திர பிரதான் செஞ்சிருக்கிற அறிவிப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேடுதல் குழு என்பது முழுவதும் இவர் ஆளுநருடைய வசமாக போகுது. ஆளுநரே அதை வந்து தேர்ந்தெடுக்கலாம், அவரே நியமிச்சுக்கலாம்ன்ற கட்டத்தை கொடுக்கும்போது முதல் அடி வந்து நமக்கு இருக்கின்ற உரிமை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பான ஒரு தகுநிலையை மாநில அரசுலேருந்து எடுத்துடுற, பல்கலைக்கழகத்திலேருந்து எடுத்துடுற. அதற்கு அடுத்த கொடுமை என்ன தெரியுமா? அதை பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மோசம். ஒன்றியத்துல இந்த இந்த ஆளுநர் குழு, இந்த பல்கலைக்கழகம் சார்பாக ஒருவர், மாநில அரசு சார்பாக ஒருவர்னு சொன்னதுல இப்ப யூஜிசில புதிய திருத்தத்துல தேடுதல் குழு முழுவதுமே ஆளுநர் பக்கம் போயிடுச்சு. அதுல மிக முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டியது ஆசிரியர்கள் நியமனம், பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் நியமனம்.
ம்.
அதை சொல்றான் பாருங்க, எப்படி இவன் சொல்றான்னே தெரியல. என்னன்னா, கல்வி தகுதி முக்கியம் இல்லை, அவர்களை நியமிக்க கல்வித்திறன் கல்வி தகுதி முக்கியம் இல்லை, அவர்களுடைய தனித்திறன் ஆய்வுத்திறன் இருந்தால் போட்டால் பார்த்தால் போதுமா. அதுக்கு அடுத்து இன்னொன்னு, அவர்கள் ப்ரொஃபஸராக இருக்கணும், படிப்பு அந்த துறையில் தான் இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை.
ம்.
பொதுத்துறையை சார்ந்தவர்கள், பொது நிறுவனத்தை சார்ந்தவர்களை கூட ஆசிரியர் ஆசிரியர்களா நியமிக்கலாம்.
என்ன வேலை செய்யறவங்களா இருந்தாலும் அதே
பொதுத்துறையை சேர்ந்தவர்களும் பொது நிறுவனத்தை அப்போ வந்துட்டானுங்கல்ல. அப்போ பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி நிலை எப்படி போக போகுதுன்றது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் பாருங்க.
ஆஹ் சரி, கல்வி நிலைக்கே மாணவர்கள்ல பெரிதும் பாதிக்கப்படுவாங்க.
மாணவர்கள் தான் பாதிப்பாங்க.
ம்.
அதுக்கு அடுத்ததாக இன்னொன்னு சொல்றான், ஒப்பந்த முறையில் ஆசிரியர்கள் நியமனம், ஒன்லி கான்ட்ராக்ட், அதிகபட்சமாக சிக்ஸ் மந்த்ஸ், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்துவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? துணைவேந்தருடைய பதவி காலத்தை மூணு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் ஆக்கிட்டு இங்க தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பேராசிரியர்களுடைய நிலைமை இவ்வளவு மோசமாக போச்சுன்னா என்ன ஆகும்? அது மட்டும் இல்ல, ஆசிரியர்கள் பிற கல்வி பணியாளர்களை நியமித்தல், பணி உயர்வு அளித்தல், இந்த தகுதி விதிமுறைகளையும் ஆளுநர் தான் செய்வார்.
ம்.
அப்போ ஒட்டு மொத்தமாக பல்கலைக்கழகத்தினுடைய அந்த ஒரு சுயாட்சி திறனை நாட்டுல வந்து நல்லது வரக்கூடியதை கெடுத்து குட்டிச்சவராக்குற வேலையை பிஜேபி கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நாம மறந்துடக்கூடாது. இது பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியணும். இந்த ஆர் எஸ் எஸ் உடைய கொடுமை ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதித்துறையிலும் எப்படி எப்படியா பூந்து பல இடங்கள்ல நீதித்துறையிலையும் ஆர் எஸ் எஸ் நுழையலாம். கல்வித்துறை என்பது இருந்தது, கல்வித்துறையில இப்ப பல்கலைக்கழகத்தின் மூலமாக நுழைய வரான். காவல்துறையில ஏற்கனவே நுழைந்து இருக்கிறான். இராணுவத்திலேயே நுழைவதற்கான வேலைகளை வச்சுதான் அக்னி பாத்து திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தான்.
ஆமா ஆமா.
இப்படி எல்லா விதத்திலேயும் இந்திய துணைக்கண்டத்தில் காவிமயமாக்குற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்க போய் நிற்கும்? இன்னைக்கு இன்னும் கூட நம்ம சொல்லணும்னா, இங்க கிழிக்கிறானுங்களே பிஜேபியில குதிக்கிறாங்களே, அப்படியே தமிழ் இம்ச குதிக்குது, பா இது குதிக்குது, வானதி குதிக்குது, இன்னும் ரெண்டு மூணு பேர் குதிச்சுங்க, குஷ்புலாம் குதிக்கிறாங்க.
ஆனா குஷ்பு குஷ்பு
நாம என்ன கேட்கணும், இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, இந்த பையன் எல்லா பயிலும் ஹெச் ராஜா, யாரா இருந்தாலும் நம்ம என்ன கடுமையா பேசுறோம். ஏன்னா நாட்டை நாசமாக்குறான், கல்வியை கேடுகட்டத்தனமா செய்யறான். இதை போயிட்டு எங்கள் தமிழ்நாடு இந்திய துணைக்கண்டத்தில் கல்வி வகுப்பதிலும் உயர்கல்வி நிலையிலும் முதன்மையாக இருக்கிற தமிழ்நாடு.
ம்.
கல்வி கூடங்களாக பள்ளி கல்வியிலிருந்து அதிக கல்விக்கூடம் இருக்கிறது தமிழ்நாடு. தொடக்க பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிகள், இன்னும் வந்து தொழில்துறை படிப்புகள் எல்லாவற்றிலும் தமிழ்நாடு முதன்மையாக இருக்குது என்பது இந்தியாவினுடைய ஆய்வு கணக்குல வெளிவந்திருக்குது, அவங்க எடுத்த சர்வேவிலேயே. ஆக அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை நாசமாக்க துணிஞ்சிட்டானுங்க. இன்னைக்கும் பாவம் அப்பாவியாக இருக்கிற குஜராத், யூபி, அங்க இருக்கிற பசங்க மாணவர்கள், அங்க இருக்கிறவங்களை கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்குறானுங்க. சரியான கல்வியும் கொடுக்காம அங்கேயும் ஆர் எஸ் எஸ், பிஜேபி இப்படிப்பட்ட நிலைகளை வகுத்து தருவதால நாசமாக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல நாம விடமாட்டோம். இந்த காரியம் என்பது மிகப்பெரிய கல்வித்துறையை இருளாக்குகிற வேலை. அதனால நாம செய்ய மாட்டோம். ஆனா ஃபார்மாலிட்டியா என்ன செய்யறோம் தெரியுமா? பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இது குறித்து உங்களுடைய அப்செக்ஷன் ஏதாவது இருந்தா இணையதளத்துல போய், யூஜிசியினுடைய இணையதளத்துல போய் அங்கிருந்து நீங்க அந்த மின்னஞ்சல் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கன்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அந்த கருத்துக்களை தெரிவிங்கன்னு எல்லாரும் கருத்து எல்லா கருத்தும் வந்தது, அதுல எண்பது சதவீதம் வரவேற்குதுன்னு சொல்லி அத நமக்கு திணிக்கிறதுக்காக அந்த பிளான் பண்ணியிருக்கான்.
ம். தெரிவிக்கலாம்.
இதைத்தான் நம்முடைய முதல்வர் வன்மையாக கண்டிக்கிறார்.
ம், ம்.
நம்முடைய இயக்கம் கண்டிக்குது, இயக்க தலைவர்கள் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. இது நல்லதுக்கு கிடையாது என்பதை மிக தெளிவாக மக்கள் மன்றத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. வர விட மாட்டாங்க.
சரி சரி. இப்ப இந்த இந்த துணைவேந்தர் நியமனத்துக்கு தான் அந்த இது இந்த திருத்தம் வந்திருக்கு.
துணைவேந்தர் நியமனத்தோடு ஆசிரியர்கள், கல்விக்கூடத்தினுடைய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளுடைய ஆசிரியர் நியமனங்கள் உட்பட அதுல மாட்டிக்குது, பிற பணியாளர்கள் உட்பட மாட்டிக்குது.
ஓஹோ.
இவன் கொடுக்கிற அமெண்ட்மெண்ட்ல எல்லாமே வருது, அதை நீங்க மறந்துடக்கூடாது.
ஆ. ம், ம்.
இப்ப கொடுத்திருக்கிற திருத்தத்துல அவைகளும் வருது.
அப்ப ஆசிரியர்களும் வர்றாங்கன்னாக்கா பொதுத்துறையில இருக்கிற ஒரு ஆசிரியரை கொண்டுட்டு வந்து போட்டு அவங்களால எப்படி பாடம் நடத்த முடியும்?
அதை பத்தி அவங்க கவலைப்படல, பாடத்தையே மாத்திடுவோம் நாங்க.
ஆ.
தர்மேந்திர பிரதான் இருக்கிறாங்கன்னா யாரு? ஆர் எஸ் எஸ் நாக்பூர், எங்க கல்வியே வேற, இந்தியாவே ஒத்துக்கல. சும்மா தேசிய கீதம் அது இதுன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு ஆர் எஸ் எஸ் ரவிலாம். எங்களுக்கு தேசிய கீதமே பிடிக்காது, நாங்க பக்கிம் சட்டர்ஜி எழுதின பாட்டை தான் தேசிய கீதம்னு சொல்லுவோம் எங்க ஆர்எஸ்எஸ்ல. இதை நாங்க ஒத்துக்கல, இந்த ஜனகணமனை ஒத்துக்கலன்ன கூட்டத்தை சேர்ந்தவர் தான் ஆர் எஸ் எஸ் ரவி. ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்த கொடியை கூட ஒத்துக்க மாட்டேன்ட்டு தான் நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல செங்கோட்டையில நேரு கொடியேத்துறாரு, இந்த மூவண்ண கொடிய, நாட்டுக்கு கொடின்னு.
ம்.
அதே நேரத்துல அதை மறுத்துட்டு நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல சொஸ்டிக் சின்னம் போட்ட கொடியை ஏற்றிட்டு சல்யூட் பண்ணவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இந்த ஆர் எஸ் எஸ் ரவிலாம். எதுக்காக இதையெல்லாம் சொல்றோம்னா, அப்படிப்பட்ட மனப்பாங்கில் இருக்கிற நூறு சதவீத ஆர் எஸ் எஸ் காரர்களிடம் நாடு இப்போது சிக்கி கொண்டிருக்கிறது. இந்த சிக்கலில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு நிலையிலையும் மக்கள் மன்றத்தினுடைய முடிவு சரியாக இருக்கணும்.
அப்பதான் அவனுங்களுக்கு என்னன்னா இருபத்தி ஆறுல வர இருக்கிற இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் வந்துடக்கூடாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர்களின் கண்ணை உறுத்தக்கூடியது. வர்ணாசிரம சனாதனத்தை எதிர்த்து போரிடக்கூடிய திராவிட இயக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை வந்து அவனுங்களுக்கு எரியுது. ஆனா இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிற நம்முடைய இயக்கத்தை அழிச்சிட்டா நாட்டு மக்களை கெடுத்துடலாம், குட்டிச்சோறாக்கிடலாம்னு பாக்குறானுங்க. அதை நாம புரிஞ்சுக்கிட்டு சரியான பதிலடி கொடுத்தாங்க.
சரி சரிங்க. இப்போ சென்னையில ஒரு நடக்கக்கூடாத சம்பவம் ஒண்ணு வந்து நடந்துருச்சு. பத்து ம பத்து வயசு பெண்ணை வந்து ஒரு அதிமுக காரரே பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அத வந்து க ஸ்டேஷனுக்கு போனா அங்கேயும் முறை முறையான விசாரணை இல்லை. அந்த யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த பொண்ணோட அப்பா அம்மாவே அடிச்சு துன்புறுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் காவலர்கள் நடந்துக்கிறாங்க. அதிமுக நிர்வாகி இதுல வட்ட செயலாளர் வந்து இதுல வந்து தலையிட்டு இருக்காரு, அந்த வேலையை பண்ணியிருக்காரு. இது குறித்து சொல்லுங்கண்ணா.
இப்ப சென்னை அண்ணா நகர் காவல் நிலையத்துலதான் அதுல இந்த சுதர்சன் சொல்லிட்டு ஒரு ADMK காரன், நீங்க ஒரு குழந்தை பத்து வயசு பெண் குழந்தைய வந்து ஒரு தவறு பண்ணிட்டான் ஒருத்தன், பாலியல் கொடுமை.
ம். சுதாகர்
அந்த பாலியல் அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, காவல்துறையில போய் புகார் கொடுக்கும்போது அந்த பையனும் அங்க புடிச்சிட்டாங்க. அந்த பையன் அங்க இருக்கிறான். நல்லா கவனிக்கணும், நம்ம அரசு எவ்வளவு சரியான முறையான அரசு என்பதற்காக இதை சொல்றேன். அந்த பையனும் இருக்கான், புடிச்சிட்டான். இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதிமுக சுதர்சன் என்பவன் அங்க வராப்புல நாலஞ்சு பேரோட வந்து ஒரே தகராறு, பெற்றவர்களை மிரட்டுகிறான். ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன கொடுத்தீங்கன்னு பெற்றவங்களை மிரட்டுறான். அவனுக்கு ஏற்ற அந்த சுதர்சனுக்கு ஏற்ற மாதிரி sub inspector, lady sub inspector Raju அவங்களும் இந்த கம்ப்ளைண்ட் எதுக்குன்னு சொல்லி பெற்றோர்களை மிரட்டுவதாக ஒரு தகவல் வருது. வந்து அவங்க வந்து பிரச்சனை பண்ணும்போது அந்த அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தாய் தந்தையர், அந்த குழந்தைய அழுகுது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த தகவல் வெளியில வந்த உடனே அடுத்த கட்ட நடவடிக்கையை நம்ம அரசு எடுத்தது பாருங்க. அதான் அதிமுக அரசுல இதெல்லாம் எதிர்பார்த்திருக்க முடியாது. அன்னைக்கு அவங்க கதையே வேற. ஆனா நம்ம அரசு என்ன பண்ணி உடனே அந்த எஸ்ஐ சஸ்பெண்ட். இப்போ நல்லா தெரியும் நம்ம அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை பாருங்க. அந்த பத்து வயது குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதிமுக ஒரு கூட்டம் சுதர்சன்ற தலைமையில உள்ள வந்து ஒரே தகராறு, பெற்றோர்களை மிரட்டுறாங்க, மிரட்டி அடிக்க போறாங்க. அவர்களுக்கு துணையாக அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ராஜுன்ற ஒரு எஸ்ஐ ராஜு, அந்த அவங்க வந்து அவங்களும் பெற்றோர்களை மிரட்டுறாங்க.
ராஜன் ரேசு.
இந்த தகவல் அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படும் பொழுது, அழுகும் பொழுது வெளியில தகவல் வந்த உடனே நம்முடைய அரசு எடுத்த நடவடிக்கை என்ன தெரியுமா? அதிமுகவில் அதெல்லாம் நடக்காது. அதிமுக காலத்துலலாம் பொள்ளாச்சி பாலியெல்லாம் எப்படி கொண்டாடி குதூகலமா கொண்டாடினானுங்க. இங்க அவர்கள் காலம் இல்லை, நம்ம காலம், நம்ம தலைவர் முதல்வர் தளபதி அந்த ஆட்சியில் என்ன பண்ணாங்க, உடனே அந்த எஸ்ஐய, பெண் எஸ்ஐ அவங்க ராஜு, அந்த எஸ்ஐ என்ன பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
சஸ்பெண்ட் பண்ணி போங்க வேலையை பாருங்கன்ட்டாங்க.
ம்.
விசாரணையும் போட்டாச்சு. போலீஸ் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆக நடவடிக்கை எடுக்கிறோம். அதிமுகவினர் இதுல நுழைந்து இந்த வழக்கையே இல்லாமல் ஆக்கலாம்னு பார்க்கும்போது எடப்பாடி போன்றவர்கள் எகிரி குதிக்கிறாங்களே. பாலியல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த குழந்தைக்கு உடனடியா நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, அவங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு ரிமாண்டு, கோர்ட்ல இருக்கு கேஸு. கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது அதையும் செய்யல, யார் இவர், இவர் யார், அவர் யாருன்னு சும்மா அந்த கதை சிறுகதை எழுதிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் அந்த யார் அது யார் அதுன்ற அந்த பேச்செல்லாம் போட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
யார் அந்த சாரு?
விவரம் தெரிஞ்ச மக்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் பொய் பித்தலாட்டங்கள். என்ன தெரியுமில்ல, என்கொயரியில் இருக்கும்பொழுது கோர்ட் வந்து மூணு பேரை விசாரணைக்கும் அங்க வந்து நியமிச்சுட்டாங்க. அந்த விசாரணைகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அது யாருன்றதை அவங்க சொல்லுவாங்க. அது வரைக்கும் விசாரணையினுடைய கூறுகளை வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அதை சொன்னா அது என்ன மடத்தனம் இல்லையா? அதை சொன்னா இவங்க கெடுத்துருவானுங்க. அந்த யாரு இவருன்னு இவனுங்களுக்கு வேண்டி அதிமுகவுக்கு வேண்டியவர்கள் பிஜேபி காரனா தான் இவங்க கெடுப்பானுங்க. யாருன்னு இப்ப சொல்லாம விசாரணை முடிஞ்சு அதை அந்த குழு அறிவிக்கும். அந்த குழு கோர்ட்டு போட்ட குழு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இவர்கள் இந்த செயல் என்பது சும்மா மக்களை ஏமாற்றலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் ஏமாற மாட்டார்கள். அதிமுக எடப்பாடி கூட்டம் தான் ஏமாந்து நாசமாகும். நீங்க பாருங்க, நம்ம அரசு சட்டப்படியான அரசு. பல்கலைக்கழக விஷயத்துல மாநில
அதிமுக கட்சியிலேயே சாரை வச்சுக்கிட்டு யார் அந்த சாருன்றாங்க.
அவ்வளவுதான் கதை, அப்படிதான் போக போகுது. ஏன்னா இவன் எழுதுற கதை அப்படி இருக்கு. ஆனா உண்மையான சம்பவம் என்பது அதுல வருது. இதெல்லாம் விசாரணை முடிவில் தெரியும்.
ம்.
ஓகே,
சரிங்கண்ணா. இந்த அதிமுக குறித்தும் யூஜிசி திருத்தம் குறித்தும் மிக தெளிவாக எடுத்து சொன்னீங்க. நன்றி, மகிழ்ச்சிங்கண்ணா. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம்.